ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரைடே வந்து காளியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு ஒர்க் ஷாப்பில் சாமி கும்பிட்றதாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீட்டை பூட்டிட்டு கிளம்பலாம், போய் பார்க்கலாம். டூ வீலரை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. நான், தம்பி, அவங்க 3 பேருங்க. ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்கங்க. எங்கேன்னு பார்த்தா இது சுற்றிலும் மாமரம் நிறையா, இந்த மாதிரி மரம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. பாருங்களேன், நல்லாயிருக்கா? இது இந்த பேக் சைடு வந்து தம்பி முன்னாடி படித்த ஸ்கூல் பேக் சைடுங்க. இது தொட்டியா கிணறா அப்படின்னே எனக்கு தெரியலங்க. என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள், எனக்கு தெரில. பாருங்களேன், அப்படியே மாமரத்து இன்னும் நிறையா உள்ளார நிறையா மரம் இருந்துச்சுங்க. ஐயோ திட்டுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டே வெளியவே நின்று நான் அப்படியே ஒரு வியூ காட்டியிருக்கேங்க. தம்பியை போயிட்டு, அம்மா அந்த மாங்காவை நான் பிச்சுட்டு வரேம்மா, அழகாக இருக்குமா குட்டியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வேணாம் தம்பி, அதெல்லாம் பிக்கக்கூடாது பிஞ்சை அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா ஒன்றே ஒன்றுமா ஒன்றே ஒன்று பிச்சுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பிக்கிறேன்னு போய் அங்கே நின்றுட்டுருக்காங்கங்க. கடைசியில் அவன் பிச்சுட்டு தாங்க இந்த சைடு வெளியவே வந்தான். அடுத்ததாக இந்த சைடு வந்து இந்த மரம் என்ன மரம்னு தெரியலங்க, தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்களேன், வீட்டிலலாம் ரோஸ் செடி பூக்குன்னு சொன்னால் அதெல்லாம் பூக்காதுங்க. இந்த மாதிரி கார்டனில் பாருங்கள், ரோஸ் செடி எத்தனை செடி பூத்துருக்குன்ட்டு. ஆனால் வைக்கிறதுக்கு தாங்க ஆள் இல்லைங்க. பாருங்களேன், நிறைய ரோஸ் செடி இருந்துச்சு. அடுத்ததான் எங்கே வந்திருக்கேன்னா, நான் வந்து பெயிண்ட் அடிச்சேன்லங்க, அந்த செட்டு தாங்க இப்போ மாட்டியிருக்காங்க. இந்த ஷீட்டு மட்டும் மாட்டணுங்க. அங்கே தாங்க என்னை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. பாருங்கள் எப்படி மாட்டியிருக்காங்கன்னு. அப்புறம் வந்துட்டு இது வந்து எலுமிச்சாங்கன்னா இல்லை என்ன பலனே எனக்கு தெரியலங்க. இதை மட்டும் தெரிஞ்சால் கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நானும் இதெல்லாம் நல்லா ஜூம் பண்ணி கூட பார்த்தேன், ஆனால் அவளுக்கு தெரியவே இல்லைங்க. எலுமிச்சாங்கன்னுனா இந்த மாதிரி இருக்கவே இருக்காதுங்க. இங்கே பாருங்களேன், ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. அடுத்ததாக இந்த சைடு வந்தோன்னா, அப்படியே இந்த சைடு வந்தோன்னா பாருங்களேன், அப்படியே சுற்றிலும் ஒரு ஃபுல் வியூ எடுத்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இன்னும் நிறையா அந்த சைடு நிறையா மரம் இருந்துச்சுங்க. உள்ளார போனால் வேறு பாம்பெல்லாம் ஏதாவது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வேறு பயம் வேறு. அதனால் ஒரு ஓரமாக பார்த்துட்டு கிளம்பியாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து காளியம்மன் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இதான் காளியம்மன் கோயிலுங்க. சாமி கும்பிட்டு உக்காந்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.
Subscribe பண்ணிருங்க.